ஒரு இருபது மாவட்டத்தில் கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக எதிர்பார்க்கப்படுகிறது. அது எந்தெந்த மாவட்டத்தில் இந்த மழை பொழிவுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணாமலே இருக்கீங்க. உடனடியாக அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனும் கிளிக் பண்ணிட்டு அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. ஏன்னா இந்த மழை வாய்ப்புகள் ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாதுங்க. அடுத்து ஏப்ரல் மற்றும் மே மாதங்களிலும் நிறைய மழை பொழிவுகளை நம்ம பார்க்க போகிறோம். மிக கனமழை இருக்கு, அதி கனமழை, தென்மேற்கு பருவமழையெல்லாம் தொடங்கும் போது அதி கனமழையில நம்ம நிறைய பார்க்க போகிறோம். ஆகவே தொடர்ந்து எந்தெந்த தேதிகள்ல எப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. தமிழ்நாட்டுல இன்னைக்கும் நாளைக்கும் மழை இருக்கு. அதாவது நம்ம ஏற்கனவே அறிவிப்புகளை கொடுத்த மாதிரி மார்ச் பதினெட்டுல இருந்து இந்த இருபத்தி ஐந்து வரைக்கும் மழை பொழிவுகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருந்தோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாவட்டங்கள்ல பரவலாக கனமழை வந்து தீவிரமாகிட்டே இருக்கு. நேற்றைய தினங்கள்ல கூட மாலை நேரங்கள்ல விருதுநகர் போன்ற மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை தீவிரமடைந்ததை பார்த்தோம். தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சியில பல பகுதிகளில் பரவலாக மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நமக்கு கிடைத்து வருகிறது. இருபது மாவட்டத்தில் இன்றும் நாளையும் பரவலாக மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். அது எந்தெந்த மாவட்டங்களுங்கிறத மறக்காம தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து வரக்கூடிய இரு தினங்களுக்குமே இந்த கனமழையானது கண்டிப்பாக தீவிரமாக இருக்கும். மழை வாய்ப்புள்ள மாவட்டங்கள் முதலாவதாக நீலகிரி மாவட்டம். நீலகிரி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் மழை பதிவாக வாய்ப்பு. அதுல நீலகிரியினுடைய மேற்கு பகுதிகளில் கனமழையும், மற்ற இடங்கள் குன்னூர், கோத்தகிரி போன்ற பகுதிகள்லாம் நமக்கு அந்த லேசான மழை, மிதமான மழையாக இருக்கும். கோயம்புத்தூர் மாவட்டத்துல வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார் மூன்று இடத்துலையுமே கனமழை ரொம்ப வலுவாக இருக்கும். மற்ற இடங்கள் பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் நகர பகுதிகள், கோயம்புத்தூருடைய வடக்கு பகுதி மேட்டுப்பாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், காரமடையில வந்து லேசானதுலேருந்து மிதமான மழை வரைக்கும் கோயம்புத்தூர்ல வந்து எதிர்பார்க்க முடியும். கணவாய் போன்ற இடங்களிலும் லேசானது முதல் மிதமான மழையானது பதிவாகும். தேனி மாவட்டங்கள் அடுத்தபடியாக தேனி மாவட்டத்துல பெரியகுளம், போடிநாயகனூர் கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக உண்டு. தேனி மாவட்டம் பெரியகுளம், போடிநாயகனூர்ல கனமழை எச்சரிக்கை உண்டு. ஒரு சில இடங்கள்ல மிதமான மழை பெய்தாலும் சில இடத்துல கனமழையும் தேனி மாவட்டத்துல வந்து பதிவாகும். கொஞ்சம் உஷாரா இருங்க ரெண்டு நாட்கள் மட்டும். அதுக்கப்புறம் தென்காசி மாவட்டங்கள், தென்காசி மாவட்டத்திலும் அநேக இடங்களில் பரவலாக கனமழை எதிர்பார்க்க முடியும். ஏற்கனவே நமக்கு தென்காசியில நான்கு முதல் ஐந்து சென்டிமீட்டர் மழை பொழிவெல்லாம் பதிவானதை பார்த்தோம். தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய இரண்டு முதல் மூன்று நாட்களுக்கும் தென்காசி மாவட்டத்தில் பரவலாக மழை தொடர வாய்ப்பு. விருதுநகர்ல கனமழை எச்சரிக்கை உண்டு. குறுகிய நேரங்களில் நல்ல ஒரு சிறப்பான மழை கிடைக்கும். விருதுநகர்ல சிவகாசி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், விருதுநகர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலும் பரவலாக மழை வாய்ப்புகள் தொடர்ந்து மாலை நேரங்கள் அல்லது இரவு நேரங்கள் எதிர்பாருங்க. நேற்றைக்கும் நமக்கு விருதுநகர் போன்ற இடங்கள்லாம் ஆங்காங்கே பரவலாக மழை பதிவானது. தொடர்ந்து இனி வரும் நாட்களிலும் மழை உண்டு விருதுநகர்ல. திருநெல்வேலியில வந்து சில இடத்துல லேசான மழை உண்டு, சில இடத்துல மிதமானதுலேருந்து கனமழை கிடைக்கும். ஊத்து, நாலுமுக்கு, காக்காட்சி, சேரன் மகாதேவி, இது போன்ற இடங்கள். திருநெல்வேலியிலிருந்து தென்காசி போகிற வழிகள், அதாவது திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதிகளில் பரவலாக நமக்கு சிறப்பான மழை வாய்ப்பு கிடைக்க உண்டு. அப்புறம் தூத்துக்குடி மாவட்டத்தில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டம், அவ்வப்போது விட்டு விட்டு மிதமான மழை சில இடங்களில் பதிவாகும். ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் மிதமான மழை எச்சரிக்கை உண்டு. ஓரிரு இடங்களில் கனமழையும் எதிர்பார்க்கலாம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் பெரும்பாலும் மிதமான மழை, சில இடத்தில் மட்டும் ஆங்காங்கே கனமழை உண்டு. சிவகங்கை மாவட்டத்திலும் மிதமான மழை தொடரும். சிவகங்கையில அடுத்து வரக்கூடிய இரண்டு முதல் மூன்று நாட்களுக்கு காலை நேரங்கள், பகல் நேரங்கள் மழை இருக்காது. மாலை இரவு நேரங்களில் நீங்க சிவகங்கையில மழை எதிர்பாருங்க. கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதிகள், கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேற்கு பகுதிகளில் மிதமானதுலேருந்து கனமழைக்கு வாய்ப்பு. கன்னியாகுமரி முழுவதுமாகவே பெரும்பாலும் நமக்கு வந்து அந்த மிதமான மழைங்கிறது இருக்கும். மாடரேட் ரெயின்ஃபால்னு சொல்லக்கூடிய அந்த லேசானது முதல் மிதமான மழை பெரும்பாலும் இருந்தாலும் கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதிகளில் மட்டும் கனமழையானது கண்டிப்பாக உண்டு. மதுரை மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி, மதுரை மாவட்டத்தில் தெற்கு பகுதிகளில் மட்டும் மிதமானதிலிருந்து கனமழை கிடைக்கும். மற்ற இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை எதிர்பாருங்க. அதை தொடர்ந்து திண்டுக்கல்ல வந்து ஒரே ஒரு இடத்துல மட்டும்தாங்க கனமழை, கொடைக்கானல்ல மட்டும்தான் கனமழை. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை எச்சரிக்கை இருக்கு. மற்ற இடத்துல லேசானதுல இருந்து மிதமான மழை மட்டும்தான் திண்டுக்கல்ல. அதனால கொடைக்கானல்ல மட்டும் நல்ல மழை எதிர்பாருங்க. மற்றபடி அந்த மலை பகுதிகளில் மட்டும் தீவிரமான மழை உண்டு. மற்றபடி எல்லா இடங்களுக்குமே கனமழை வந்து கிடையாது. ஓரளவுக்கு லேசானது முதல் மிதமான மழை தான். அடுத்ததாக திருப்பூர் மாவட்டம். திருப்பூர் மாவட்டத்துல பல பல பகுதிகளில் கனமழை எச்சரிக்கை உண்டு. திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள், கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம், காங்கேயம் போன்ற இடங்கள், அவினாசி, பல்லடம், இன்னும் நிறைய பகுதிகள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். பவானி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருப்பூர் ஈரோடு ரெண்டுமே நமக்கு வந்து மிதமானதுலேருந்து கனமழை அப்படிங்கிறது பதிவாகும். திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்துல அடுத்து வரக்கூடிய இரு நாட்களுக்கும் இந்த மாவட்டத்துல மழை எதிர்பாருங்க. சேலம், கரூர், நாமக்கல். சேலம், கரூர், நாமக்கல்ல மழை விட்டு விட்டு பகுதியா இருக்கும். சில இடத்துல பார்த்தா லேசான மழை பதிவாயிருக்கும், சில இடத்துல பார்த்தா மிதமான மழை மட்டும் பதிவாகி இருக்கும். அதனால சேலம், கரூர், நாமக்கல்ல பகுதியான மழை வாய்ப்புகள் நமக்கு வந்து எதிர்பார்க்க முடியும். திருச்சிராப்பள்ளியிலும் நகர பகுதிகளில் மிதமான மழைக்கு வாய்ப்புண்டு. ஆகவே திருச்சி, சேலம், கரூர், நாமக்கல் இந்த நாலு மாவட்டத்திலையும் பெரும்பாலும் நமக்கு அந்த மாடரேட் ரெயின்ஃபால், மிதமான மழை மட்டும்தான். ஓரிரு இடங்களில் கனமழை உண்டு. திருப்பூர்ல நல்ல ஒரு மழை வாய்ப்புகள் சற்று கணிசமாக அதிகரிக்கக்கூடும். அதனால வெறும் தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சியில மட்டும்தான் மழை இருக்கும்னு நினைச்சுக்காதீங்க. உள் மாவட்டத்திலும் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதே மாதிரி கிருஷ்ணகிரி, தருமபுரியிலும் சில இடத்துல லேசானதுலேருந்து மிதமான மழையும் எதிர்பார்க்க முடியும். அடுத்தபடியாக நம்ம பார்க்க போறது வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள். இருக்கிறதுலேயே இங்கதாங்க மழை வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் அநேக இடங்களில் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் மிக மோசமாக இருக்கு. அனல் காற்று மிக அதிகமாக வீசும். மழை வாய்ப்பு ரொம்ப குறைவா இருக்கு. அப்படியே நமக்கு மழை வந்தாலும் பகுதியாக அந்த லேசான மழை, மிதமான மழை ஏதாச்சும் சில இடங்கள்ல இருக்குமே தவிர மாவட்டம் முழுவதுமாகவே வட தமிழக கடலோர மாவட்டத்துல மழை வராது.
டெல்டா மாவட்டங்களிலும் அதே மாதிரி தான். நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அநேக இடங்களில் வானம் மேகமூட்டம் தான். இதுல திருச்சியும் புதுக்கோட்டையும் மட்டும் பகுதியாக நமக்கு மிதமான மழை கிடைக்கும். மற்றபடி தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர்ல வானம் ஓரளவு மேகமூட்டம். அவ்வப்போது சாரல் மழை ஏதேனும் சில இடத்துல எதிர்பார்க்கலாம். தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஏற்கனவே நமக்கு எத்தனை டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறத உங்களுக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம். முப்பத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவான நிலையில இப்போ இரண்டு முதல் மூணு டிகிரி செல்சியஸ் கூடி இருக்குங்க பகல் நேரங்கள்ல. முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி எட்டு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நமக்கு வெப்பம் பதிவாகிட்டு இருக்கு. இதே நிலைமை நீடித்தால் ஏப்ரல் மாதங்கள்ல நமக்கு ஆரம்பத்திலேயே நாற்பது டிகிரி செல்சியஸ் பதிவாகிரும் போல இருக்கு. தொடர்ந்து உங்களுக்கு மழை பொழிவுனுடைய அறிவிப்பையும் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். என்னதான் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருந்தாலும் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி, அதுக்கப்புறம் உள் மாவட்டத்தில் சில இடத்துல நமக்கு மழை பகுதியாக பதிவாயிட்டு இருக்கு. இன்னும் மழை சரிவர பெய்யாத மாவட்டங்களுக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நம்ம தேதிகள் அறிவிக்கிறோம். தற்போதைய நிலவரப்படி எந்தெந்த மாவட்டத்திற்கு மழை வர வாய்ப்பு இருக்குங்கிறத சொல்லியிருக்கோம். எல்லாமே மார்ச் இருபத்தி மூணு வரைக்கும் எதிர்பாருங்க, அதுக்கு மேலே எதிர்பார்க்காதீங்க, மழை கிடையாது. ஆகவே இந்த மார்ச் கடைசி இந்த ஏழு நாட்கள்ல விட்டு விட்டு நமக்கு மேற்கு தொடர்ச்சியில மட்டும் பகுதியாக இருக்குமே தவிர மற்ற மாவட்டங்களில் நமக்கு மழை வாய்ப்புகள் குறைந்தே காணப்படும். வெப்பசலன இடிமழையும் நமக்கு வந்து பதிவாகும். அதாவது குறிப்பா உள் மாவட்டங்கள், தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில தொடர்ச்சியாக அதிக அளவு நமக்கு மழை வாய்ப்புகளும் தொடர்ந்து இருக்கும். என்னதான் வெயிலுடைய தாக்கம் ஒரு பக்கம் அதிகமாக இருந்தாலும் இந்த தென்மேற்கு பருவமழையில நம்ம கூடுதல் மழை சொல்லியிருக்கிறோம். மேற்கு தொடர்ச்சி நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியில இந்த வாட்டி நமக்கு தென்மேற்கு பருவமழையில நல்ல ஒரு அதிக மழை பொழிவானது கண்டிப்பாக உண்டு. மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்கள், மகாராஷ்டிரா, கர்நாடகாவெலாம் வந்து வெயில் வந்து நூத்தி ஆறு டிகிரி ஃபேரன்ஹீட்டுக்கு மேல போயிட்டு இருக்குங்க. அதுதான் இந்த எச்சரிக்கை நம்ம கடந்த சில நாட்களாக நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம். மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான், கர்நாடகா மாநிலங்கள்ல எல்லாம் நிறைய மாநிலங்கள்ல இப்பவே வந்து நூத்தி ஆறு டிகிரி ஃபேரன்ஹீட்டுக்கு மேலாக வெப்பம் வந்து பதிவாயிட்டு இருக்கு. அப்போ பார்த்துக்கோங்க, கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓரு டிகிரி செல்சியஸ் நமக்கு வந்து பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் வெயில் மோசம் அடையும். ஏன்னா இந்த வருஷம் நமக்கு தமிழ்நாட்டுக்கே வந்து நாற்பத்தி மூணுல இருந்து நாற்பத்தி நாலு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பதிவாகும் என்று ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறோம். அப்ப மற்ற மாநிலங்கள்ல யோசிச்சு பாருங்க, ரொம்ப மோசமாக இருக்கும். நாற்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ், நாற்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ்லாம் வட மாநிலங்கள்ல மிக கடுமையாக இருக்க போகிறது. நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் போடுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வரக்கூடிய நாட்கள் வெயில் மற்றும் மழை குறித்த தகவல்கள் மிக துல்லியமாக அறிவிக்கப்படும்.